Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சொன்னதை செய்து முடிக்கும் தேவன். இன்றைய தியான வசனம் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். தியானம். ஒரு விதவையான தாயானவள் காலதாமதமாகும் தன் கணவரின் ஓய்வூதிய பணத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அரசாங்க உத்தியோகத்தரை சந்திக்கும்படி சில தடவைகள் சென்றிருந்தும் அவரை சந்திக்க முடியாமல் போய்விட்டது. அடுத்த முறை குறிப்பிட்ட அரசாங்க காரியாலயத்திற்கு சென்றபோது எதேச்சையாக அங்கிருந்த உயர் அதிகாரி ஒருவரை சந்திக்கும் சிலாக்கியம் அவளுக்கு கிடைத்தது. அந்த அதிகாரியானவர் அவளுடைய நிலைமையை அறிந்தபோது, நீ ஒன்றுக்கும் கவலை அடைய வேண்டாம், அடுத்த மாதத்திலிருந்து உன் வங்கி கணக்குக்கு கணவரின் ஓய்வூதிய பணம் வைப்பிலிடப்படும் என்று கூறினார். அதை கேட்ட அந்த தாயானவள் மிக்க மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினாள். இரக்கமுள்ள அந்த அதிகாரி அதை செய்து முடிக்க அதிகாரம் உள்ளவர் என்ற நம்பிக்கை அவளிடம் இருந்தது. அவரின் வார்த்தையை கேட்ட பின்பு அவள் ஓய்வூதிய பணத்தை குறித்து கவலை அடைவதை விட்டுவிட்டாள். மாறிப்போகும் மனிதர்களின் வார்த்தையிலே அவ்வளவு நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்மை அழைத்த சர்வத்தையும் சிருஷ்டித்த நம்முடைய பரம பிதாவானவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் காலத்தை கடந்தவர், காலங்களை அறிந்தவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். தம்முடையவர்களை குறித்து அவர் ஒரு அருமையான திட்டத்தை வைத்திருக்கின்றார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்கு கொடுத்து அழைக்கின்றார். ஆனாலும் விசுவாசிகளோ சில வேளைகளிலே தங்கள் வாழ்விலே ஏற்படும் சூழ்நிலைகளைக் கண்டு பயந்து கர்த்தர் தங்களை மறந்தாரோ கைவிட்டாரோ என்று தங்கள் மனதிலே யோசனை செய்து கொண்டு அவருடைய வார்த்தையிலே நிலை நிற்காமல் தளர்ந்து போய் விடுகின்றார்கள். அவருடைய வார்த்தை ஜீவனுள்ளது. அவர் தம் வார்த்தையிலே உண்மை உள்ளவர். அவர் நினைத்ததை ஒருவரும் தடுக்க முடியாது. எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கை படகிலே மோதும் அலைகளைக் கண்டு கலங்கி போய்விடாதபடிக்கு உங்களை அழைத்த ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையிலே நிலைத்திருங்கள். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஜெபம் செய்வோம். தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று வாக்குரைத்த தேவனே, எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய வார்த்தையிலே நான் நிலைத்திருக்கும்படிக்கு எனக்கு பெலன் தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.